Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி வருவதால் வெயிலின் தாக்கம் சற்று குறைந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஹிதயத்துல்லாவிடம் கேட்கலாம். ஹிதயத்துல்லா, எத்தனை மணி நேரமாக இந்த மழை பெய்து வருகிறது, விவரங்கள்?
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இப்போ வந்து கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரமாக வந்து நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. கூட்டப்பள்ளி, கொல்லப்பட்டி, பட்டறைமேடு, கொசவம்பாளையம் இந்த மாதிரியான பகுதிகள்ல எல்லாம் வந்து நல்ல மழை இருக்கு. நாற்பத்தஞ்சு நிமிஷமா நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ வந்து சாரல் மழையா பெஞ்சிக்கிட்டு இருக்குது. கோடை காலத்துல வந்து நம்ம பகுதி எங்க எங்க பகுதியில் வந்து மழை அவ்வளவா இல்லை. இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கிறது வந்து பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது.
விவரங்களுக்கு நன்றி ஹிதயத்துல்லா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.